இந்த பறவைகள் சரணாலயம் கிட்டத்தட்ட 140 வருஷத்துக்கு மேலே இங்கே பறவைகள் அடையுது. அதுக்கு எந்த தொந்தரவும் இந்த கிராமத்தில் இருந்தோ இல்லை வெளியில இருந்தோ யாருக்கும் கொடுக்க விட்டாங்க, அனுமதிக்கிறது இல்லை. தீபாவளிக்கு யாரும் இங்கே வெடி வெடிக்க மாட்டாங்க.
இந்த கிராமத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பறவைகளுக்கு அவ்வளோ மரியாதை கொடுத்து அதை இயற்கையை பாதுகாக்கிறாங்க. அந்த உயிரினங்களை அவங்க பாதுகாக்குங்கிறப்ப ரொம்ப மனசுக்கு திருப்தியாக இருக்கு. நாமளும்
தீபாவளிக்கு இதுக்கெல்லாம் வந்து நாங்கள் வந்து எங்களோட சந்தோஷத்தை விட்டு கொடுத்து இந்த பறவைகளுக்காக நாங்கள் பட்டாசுலாம் வெடிக்க மாட்டோம். நாங்கள் அமைதியான சூழ்நிலையில தான் நாங்கள் வாழ்ந்துட்டுருக்கோம். இது எங்களுக்கு ஒரு பெரிய வந்து சந்தோஷத்தை கொடுக்குது.
பறவைகள் வர்ற சீசனுக்கு மட்டும் இல்லை, நாங்கள் எப்போவுமே இங்கே ஒரு துக்க நிகழ்ச்சியோ அல்லது விசேஷமான நாட்களோ திருமணமோ எதாக இருந்தாலும் இங்கே வெடி போட அனுமதி இல்லை. ஜெய சுப்பிரமணியன். இந்த ஊர் வந்து Vettangudipatti பறவைகள் சரணாலயம் sivagangai மாவட்டத்தில். இந்த பறவைகள் சரணாலயம் கிட்டத்தட்ட 140 வருஷத்துக்கு மேலே இங்கே பறவைகள் அடையுது. அதுக்கு எந்த தொந்தரவும் இந்த கிராமத்தில் இருந்தோ இல்லை வெளியில இருந்தோ யாருக்கும் கொடுக்க விட்டாங்க, அனுமதிக்கிறது இல்லை. தீபாவளிக்கு யாரும் இங்கே வெடி வெடிக்க மாட்டாங்க. அப்படி ஏதாவது நல்லது கெட்டது வெடி வெடிக்கணும்னா ஊருக்கு அவுட்டரில் அங்கிட்டு கொண்டு போய் வெடிச்சுக்கிடுவாங்க. வெளியிலேருந்து வர்றவங்களாக இருந்தாலும் சரி, வேற யாராக இருந்தாலும் இங்கே வந்து அந்த பறவைகளுக்கு எந்த விதமான இடையூறும் நாங்கள் பண்ண விடுறதில்லை. அதை பாதுகாப்பாக வச்சுருக்கோம். பறவைகள் வர்ற சீசனுக்கு மட்டும் இல்லை, நாங்கள் எப்போவுமே இங்கே ஒரு துக்க நிகழ்ச்சியோ அல்லது விசேஷமான நாட்களோ திருமணமோ எதாக இருந்தாலும் இங்கே வெடி போட அனுமதி இல்லை. அப்படி வெடி போடுறதுன்னா நீங்கள் அவுட்டரில் போய் போட்டுக்கோங்க அப்படின்னு வெளியூர் ஆள்கள் சம்பந்தம் பண்ணியிருக்கிறவங்களுக்கு கூட வெளியில் அனுப்பிடுவோம்.
என் பேர் செல்வராஜ். நான் வந்து மதுரையிலேருந்து வர்றேன். மதுரையிலேருந்து திருப்பத்தூர் போகிற வழியில் ஏற்கனவே அந்த ஊரை கேள்விப்பட்டிருக்கிறேன். பட் இது வரைக்கும் நம்ம வந்து நான் விசிட் பண்ணதில்லை. இங்கே ஒரு பறவைகள் சரணாலயம் இருக்குது. நான் நிற்கிற இடம் வந்து kollukudipatti பறவைகள் சரணாலயத்தில் நிற்கிறேன். இந்த தீபாவளி சமயங்களில் வந்து இந்த பண்டிகை சமயத்தில் பட்டாசுலாம் அந்த ஊரில் போட மாட்டாங்க. அதேமாதிரி இந்த பக்கத்து ஊர் வேட்டங்குடிப்பட்டின்னு சொல்கிறாங்க, அந்த ஊர்லேயும் போட மாட்டாங்கன்னு ஒரு தகவல் கிடச்சதுனால ஏற்கனவே படிச்சிருக்கிறேன். நேரடியாக பார்ப்போம் அப்படின்னு இன்றைக்கி வந்து பார்த்ததுல ரொம்ப ரம்மியமான இடம். ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டு இதை பாதுகாத்து பண்ணியிருக்காங்க. 2 டவர் இருக்குது, நல்லா உயரமாக. அதில் ஏறி பார்த்தோன்னா அவ்வளோ கூட்டமாக இருக்கக்கூடிய மரங்கள், இந்த வெள்ளை ஒயிட் அண்ட் பிளாக், கருப்பும் வெள்ளையும் சேர்ந்த மாதிரி நாரை பறவை நிறையா இருக்குது. கிட்டத்தட்ட 4000 5000 இருக்கும்னு அந்த ஊர் மக்கள் சொல்கிறாங்க. இன்னும் பல வருஷங்களுக்கு முன்னாடி இன்னும் நிறைய வந்ததாக சொல்கிறாங்க. அந்த ஒரு மாதிரி சிகப்பு கலர் இருக்கக்கூடிய நாரை வந்து அதிகமாக டிசம்பர் மாதத்தில் வரும்னு சொல்கிறாங்க. ரொம்ப அருமையான பிளேஸு. இதெல்லாம் வந்து பார்க்க வேண்டிய இடம். இது என்ன ஒரு ஆச்சரியம்னா, ரொம்ப கிராமம். அதாவது அந்த திருப்பத்தூர் போகிற மெயின் ரோட்லேருந்து 1 கிலோமீட்டர் தான் இருக்கும் உள் பக்கத்தில். இந்த கிராமத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பறவைகளுக்கு அவ்வளோ மரியாதை கொடுத்து அதை இயற்கையை பாதுகாக்கிறாங்க. அந்த உயிரினங்கள் அவங்க பாதுகாக்குங்கிறப்ப ரொம்ப மனசுக்கு திருப்தியாக இருக்க. நாமளும் இதை மாதிரி செயலை செய்யணும். அதாவது உயிரினங்களுக்கோ மனிதர்களுக்கோ உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு பிராணிகளுக்கும் நம்ம தீங்கு செய்யக்கூடாது. அதெல்லாம் பாதுகாக்கணும். அதற்கு ஆதரவாக நம்ம இருக்கணும். நம்மளுடைய சந்தோஷத்துக்கு மட்டும் இல்லாமல் உயிரினங்களுக்கும் நம்ம சப்போர்ட்டிவாக இருக்கணுங்கிறது இங்கே நிறைய இந்த கிராமத்து நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். இங்கே ரெண்டு பொதுவாக நம்ம மனிதர்கள் இடத்துல பார்த்தோம்னா, உலகத்தில் எல்லா இடத்துலையும் பார்த்தோம்னா பல பிரச்சனைகள், ஒரு நாட்டுக்கு இன்னொரு நாட்டுக்கு போர், ஒரு உள்நாட்டு போர், மக்களுக்குள்ளேயே ஒரு கொந்தளிப்பான சூழ்நிலை, என்னுடைய உரிமை விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி, என்னுடைய பழக்க வழக்கம் இது, உன்னுடைய பழக்க வழக்கம் இது, இதை விட்டு கொடுக்க முடியாது, உனக்கு எதிராக நான் இருப்பேன், எனக்கு எதிராக நீ இருப்பேங்கிற மாதிரி நிறைய ஒரு பிரச்சனையோடு இன்னைக்கு மனித குலம் இருக்கிறப்ப மனசு வேதனைப்படுது. ஆனால் இந்த ஊரை பார்த்தீங்கன்னா அந்த பறவைகளுக்காக வந்து நாங்கள் தீபாவளி சமயத்தில் கூட நாங்கள் வந்து ஒரு இந்த பட்டாசு வெடிக்காமல், அப்படி பட்டாசு வெடித்த அந்த சந்தோஷம் எங்களுக்கு தேவையில்லை, இந்த பறவைகள் இருக்கிறது எங்களுக்கு பெரிய சந்தோஷம், இதே எங்களுக்கு போதும், நாங்கள் பண்டிகையை வந்து அமைதியாக கொண்டாடுவோம் அப்படிங்கிற ஒரு மன எழுச்சியோடு இருக்கிறது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அந்த அதாவது மற்ற இடங்களில் பார்த்தோம்னா தீபாவளி வர்றதுக்கு ஒரு வாரம் 2 வாரத்துக்கு முன்னாடியே, வர கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு முன்னாடியே பட்டாசுலாம் வாங்கி குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் அதை சேகரிச்சுக்கிட்டு இது ஒரு பெரிய வேலையாக இருப்பாங்க. அது தவறுன்னு சொல்ல வரல. பட் இந்த ஊரை பொறுத்தளவுக்கு அதெல்லாம் விட்டுட்டு, அந்த ஒரு இச்சையை விட்டுட்டு, அந்த ஒரு ஆசையை விட்டுட்டு சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ஒரு கட்டுப்பாடாக இருக்கிறதுங்கிறது ஒரு ஆச்சரியமான செயல். அதாவது உயிரினத்துக்காக என்னுடைய வசதியை கூட, என்னுடைய இன்பத்தை கூட, என்னுடைய சந்தோஷத்தை கூட விட்டு கொடுப்பேன் அப்படின்னு நினைக்கிறப்ப நாமளும் இந்த உயிரினங்களுக்காக சில விஷயங்களை விட்டு கொடுத்தா என்ன அப்படிங்கிற மனசுல எனக்கு ஒரு எண்ணம் வருது.
கொள்ளுப்பட்டின்ற இடத்துல சரணாலயம் இருக்குதுன்னு சொன்னாங்க. அதனால அதை பார்த்துட்டு போகலான்னு வந்தேனே. இங்கே வந்து பார்த்தப்ப தான் தெரியுது இந்த பறவைகள் எல்லாமே என்ன பறவைன்னு தெரியல முதல்ல. அப்புறம் தான் ஞாபகம் வந்தது, சின்ன வயசுல படிச்சிருந்த இந்த நாரின்னு சொல்லுவோம்ல, அந்த பறவை வந்து இங்கே அதிகமாக இருக்குது. அதை பார்த்தோன்னே மனசுக்கு ஒரு சந்தோஷமா இருந்தது. என்னன்னா, நம்ம சின்ன வயசுல நம்ம படிக்க தான் செஞ்சிருப்போம், ஆனால் இதை பார்த்தது கிடையாது. நான் என் வயசுல எல்லாம் சின்ன வயசுல இந்த மாதிரி பறவைகள் பார்த்தது இல்லாதனால இங்கே வந்து பார்த்தோன்னா ரொம்ப வந்து சந்தோஷமா இருந்தது. இந்த ஊர் மக்கள்கிட்ட விசாரிச்சப்ப அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, அவங்க வந்து தீபாவளிக்கு இதுக்கெல்லாம் வந்து நாங்கள் வந்து எங்களோட சந்தோஷத்தை விட்டு கொடுத்து இந்த பறவைகளுக்காக நாங்கள் பட்டாசுலாம் வெடிக்க மாட்டோம். நாங்கள் அமைதியான சூழ்நிலையில தான் நாங்கள் வாழ்ந்துட்டுருக்கோம். இது எங்களுக்கு ஒரு பெரிய வந்து சந்தோஷத்தை கொடுக்குது. அதனால நாங்கள் வந்து இங்கே வந்து இந்த பறவைகள் வர்றதை நாங்கள் பார்க்குறது, ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்திருக்கா அப்படின்றத பறவைகளை பார்த்து சொல்லுவாங்க. அதனால ஊர் மக்களும் நாங்கள் போய் பார்ப்போம். இப்படி வர்றவங்களும் போகிறவங்களும் பார்க்குறோம். அதனால அவங்கள்ட்ட கேட்டுட்டு வந்தப்போ தான் சொன்னாங்க, இந்த மாதிரி வந்து பார்க்குறப்ப ரொம்ப மனசுக்கும் அமைதலாக இருக்குது. இந்த சூழ்நிலையே வந்து ரொம்ப ரம்மியமாக இருக்குது. இந்த ரம்மியத்தை பார்க்கும்போது நீங்கள்லாம் வந்து மற்றவங்க பார்க்குறவங்க எல்லாருமே வந்து இதையும் அனுபவிக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நீங்கள் பார்த்ததை வந்து எப்படின்றத நீங்களும் வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். நம்மளும் வந்து நம்ம வீட்டு பக்கமும் பறவை வந்துச்சுன்னா நம்மளும் கொஞ்சம் கொஞ்சமாக வெடிச்சுக்கலான்னு நான் நினைக்கிறேன். என்னோட சந்தோஷம் அதுதான்.
எனது பெயர் பேரமலிங்கம், Vettangudipatti. கிட்டத்தட்ட ஒரு 55 ஆண்டுகளாக பறவைகள் வந்து வெளிநாட்டு பறவைகள், உள்நாட்டு பறவைகள் அனைத்தும் வந்து எங்களுடைய கம்மாயில் ஏரியில் உள்ள மரங்களில் கூடு அமைத்து அதில் முட்டையிட்டு குஞ்சு பொரித்து ஒரு 4-5 மாதங்கள் இங்கே தங்கும். மழை காலத்தில் வந்து தங்கும். மழை காலம் விட்ட உடனே மறுபடிக்கும் வெளிநாட்டு பறவைகளும் வெளிநாடு போயிடும். உள்நாட்டு பறவைகள் மட்டும் இங்கே முட்டையிட்டு குஞ்சு பொரித்து இங்கே இருக்கும். அதற்கு எந்த தொந்தரவும் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக நாங்கள் தீபாவளி பட்டாசுகள் வெடிப்பதில்லை. மற்ற விசேஷங்களுக்கும் எதுக்கும் பட்டாசுகள் வெடிப்பதில்லை. அது ரொம்ப 55 ஆண்டுகளாக, 55 60 ஆண்டுகளாக நாங்கள் அதை கடுமையாக இது பண்ணி கட்டுப்படுத்தி வருகிறோம்.